கோமதி மயிலுக்கு காஃபி கொடுத்துட்டு அடுத்தது சரின்னு சொல்லிட்டு பழனிக்கு காஃபி கொடுக்கலான்ட்டு கரெக்டாக ரூமுக்கிட்ட வரப்போ தான் சுகன்யா பழனிக்கிட்ட பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பாதி கேட்டுடுறாங்க. அப்போ என்ன மயிலை பற்றி ஏதோ தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து கோவமாக பழனியும் ரூமில் கதவை நீக்கிட்டு வெளில வராங்க. என்னடா ஆச்சு, இந்தாடா காஃபி அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா வெயிக்கா, அப்புறமேல வந்து குடிச்சுக்கிறேங்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அவசரமாக எங்கடா வெளில கிளம்புற அப்படின்னு சொல்கிறாங்க. இதா வந்துடுறேங்க்கா, இது 10 நிமிஷத்தில் வந்துடுறேன், வெய்ங்க காஃபியை நான் வந்து குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா இவன் என்னன்னு தெரியலையே, இவன் என்னமோ கோவமாக பேசுன மாதிரி இருக்குது மயிலை பற்றி, இவன் என்னமோ கொஞ்சம் வெளில வந்து பேசினா நம்மகிட்ட பவ்யமாக பேசுகிறா, ரூமுக்குள்ளே இவ்வளோ சத்தம் போட்டுட்டு இருக்கிறா, என்ன நடக்குது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே கிச்சனுக்குள்ளே கொண்டு போய் காஃபி வைக்கலான்ட்டு போகிறாங்க. அப்போ கரெக்டாக மீனா அங்கே வராங்க. என்னங்கத்த ஏதோ ரொம்ப யோசனையாக காஃபி போட்டு தனியாக குடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ ஒருத்தி ஏன் வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா காஃபி குடிக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை பார்த்தீங்களா நம்ம அப்படியே பழகிருக்கோம், சொல்லுங்கள் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, சுகன்யா ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வாங்க வலிக்கு அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு, நான் வரலப்பா அவங்களுடைய டாப்பிக்கே கடைசியில் வந்து எல்லாரும் என்னை தான் திட்டுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒருத்தி கொஞ்சம் அமைதியாக இரு, அப்புறம் எதுக்கு என்னன்னு கேட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக ராஜீவ் வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நானும் வந்து சொல்ல வருவேன், அப்புறம் எனக்கு வேண்டாம் இந்த வம்பு அப்படின்னு நீயும் சொல்லுவ இல்லை ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லடி இந்த சுகன்யா பற்றி ஏதோ எனக்கு சந்தேகமாக இருக்குது, வெளியில் நம்மகிட்ட எல்லாம் பவ்யமாக பேசுகிற மாதிரி இருக்குது, பழனிக்கிட்ட ரொம்ப ரொம்ப சத்தம் போட்டு பேசுகிற மாதிரி இருக்குது, ஏதோ பிரச்சனை போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்குள்ள 1000 இருக்கும், அதை பற்றி நாம் எப்படிங்க பேச முடியும், ரூமுக்குள்ளே அவங்களுக்கு 1000 விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அதெல்லாம் கரெக்டு தான், அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை நடந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க ஏதோ பேசி தீர்த்துப்பாங்க. ஆனால் மயிலு மயிலுன்னு சொல்லிட்டு இப்போ தான் மயிலை கூட்டிகிட்டு அவன் வந்தான், மயிலு மயிலுன்னு ஏதோ பேசினான், இவன் கோவமாக வந்து காஃபி அப்போ தான் வேணும்னு சொல்லி கேட்டான், போட்டு கொண்டு போய் கொடுக்குறப்ப ரொம்ப கோவமாக கதவை நீக்கிட்டு வெளில போயிட்டான், 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்னு சொன்னான், பழனி அப்படி கோவப்படுற ஆளே கிடையாதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் சித்தப்பா அப்படிலாம் கோவமே படமாட்டார் அப்படிங்கிற மாதிரி ராஜியும் சொல்கிறாங்க. அத்தை நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் ஆனால் வந்து என்னை சந்தேகப்படுவீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி மீனாட்ட கேட்குறாங்க. இல்லை நான் எதுவும் வந்து சொன்னால் நீங்கள் என் மேலே சந்தேகப்பட்டுறக்கூடாது ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்லுடி ஃபஸ்ட்டு, உன் மேலே எந்த கருத்துக்கு சந்தேகம் வரப்போகுது, நீ எப்பேற்பட்டவன் எனக்கு தெரியும், நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு தெரிஞ்சு நான் அன்றைக்கி வந்து நான் காலேஜுக்கு போனேன்னு சொல்லிட்டு மாமா கூட எங்களை திட்டினாங்கல்ல, எதுக்கு வந்து சுகன்யா வந்து பேசினேன் பிடிச்சேன்னு சொல்லிட்டு, அவங்கள ஆக்சுவலாக நான் மட்டும் போய் பார்க்க போகல, அன்னைக்கு அவரும் தான் கூட வந்திருந்தாரு, என்ன செந்தில் கூட வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் இதை பற்றி அவள் எதுவுமே சொல்லவே இல்லையே, நீ தான் கூட போனதா, நீ மட்டும் தான் போன, அவளை திட்டி விட்ட அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா, அதெல்லாம் அவங்க எக்ஸ்ட்ரா 4-5 பிட்டு சேர்த்தி போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்போ என்ன தான் நடந்தது சொல்லு ஃபஸ்ட்டு அதை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நடந்த விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போய் சித்தப்பாட்டையும் வந்து இதெல்லாம் பற்றி நாங்கள் பேசினோம், ஏன்னா அவங்க கொஞ்சம் பக்குவமாக எடுத்து சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு, எனக்கு என்னமோ குமாருக்கு இவங்க ஹெல்ப் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது, அந்த விஷயத்தை அவங்க போய் முந்த நேற்று வந்து போய் பேச போகிறது தான் தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி புதுசாக ஒரு சீனை கிரியேட் பண்ணி விட்டாங்க. ஆனால் இங்கே சித்தப்பா தான் நம்மக்கிட்ட எதுவுமே அப்படி இல்லை டக்குன்னுலாம் கோவப்பட்டு ஆமாம் அவங்க அப்படி பண்ணிட்டாங்களா சொல்ல மாட்டார்ல, அந்த மனுஷன் பாவம் என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நைட்டு பூரா வெளியிலலாம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நைட் காலையில் தான் வீட்டுக்கு வந்தாரே. அதுக்கப்புறம் நீங்களும் கூட இப்படிலாம் நீ இப்படி பண்ணலாம் கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் தம்பி மேலே வச்சிருந்த நம்பிக்கையை கூட யோசிச்சு பார்க்காம அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக உடனே வந்து அவரை வேறு திட்டி விட்டீங்க, அவர் மனசு எவ்வளோ சங்கடப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதே போல் தான் இப்போ மயிலை அவங்க கூட்டு வந்ததுக்கு ஏதாவது பேசியிருப்பாங்களா இருக்கும், எதுக்கு அவங்களை கூட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இதுதான் நடந்திருக்கும். இது என்னுடைய யோகம், அது கரெக்டாக இருக்கலாம். ஆனால் வந்து மயிலை பற்றி சொன்னது வந்து கரெக்டாக இருக்கலாம், தப்பாக இருக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா காலேஜ் விஷயம், அது கண்டிப்பாக உண்மை. அவங்க வந்து ஏதோ பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி. ஏன்டி நீங்கள்லாம் சேர்ந்து தானே அரசி காலேஜுக்கு அனுப்பலாம்னு சொல்லி சொன்னேன், இப்போ என்னமோ இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியை காலேஜுக்கு அனுப்புறதெல்லாம் நாங்கள் தப்புன்னு சொல்லலை, ஆனால் சுகன்யா அந்த வேலை பார்க்குற மாதிரி இருக்குது, அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க மீனா, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் எப்போவுமே சுகன்யா மேலே கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க, அரசியை தயவு செய்து அவங்களோட தனியாக எங்கேயும் அனுப்பாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜீவ் சொல்கிறாங்க, ஆமாங்க அத்தை, நீங்கள் அவங்க சொல்கிற மீனா அக்கா சொல்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களாம் சொல்கிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பயப்படலாம் ஒன்றும் வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக பழனியும் வர்ற பார்த்துட்டு, இரு நான் பழனிகிட்ட போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதே என்னடா நடக்குது உங்களுக்கு சுகன்யாக்குள்ள நடுவில் என்னடா நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலை பற்றி அவள் பேசிட்டு இருந்தாலும் நான் கேட்க தான் செஞ்சேன், என்ன பிரச்சனை அவளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லவே அழுக வந்துடுது பழனிக்கு. என்னடா இவ்வளோ தூரம் கண் கலங்குற, என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லைக்கா, சுகன்யா கொஞ்சம் தப்பாக தப்பாக பேசுகிறாக்கா, என்னால் கேட்கவே முடியல. நான் வந்து வெளில கூட்டு குடும்பமாக இருக்கோம், என்னால் அவள் பேசுகிறத கேட்டு என்னால் இருக்கவும் முடியல. நான் சொல்கிறத தயவுசெய்து யார்ட்டையும் சொல்லாதீங்க. நம்ம நேற்று என்னமோ மீனாவுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசுன்னு சொல்லிட்டு மீனாவை என்னையும் தப்பாக வச்சு பேசினா, இன்றைக்கி மயிலை கூட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு மயிலை வந்து நீ வந்து வண்டியில் வச்சு கூட்டிகிட்டு வரியான்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து என்னை தப்பாக பேசுகிறா. இந்த பிள்ளைங்களெல்லாம் நான் வந்து ஒரு பொண்ணு மாதிரி ஸ்தானத்தில் வச்சு பார்த்துட்ருக்கேன், இப்போ இப்படிலாம் பேசுறதுனால கேட்கவே முடியல. அது மட்டும் இல்லைக்கா, நேற்று கூட நீ என்னை திட்டினியல்ல அவ்வளோ தப்பாக நடக்கிறேன்னு சொல்லிட்டு, அப்படிலாம் நான் பண்ணுவேனாக்கா? நான் எந்த உயிருக்காவது அப்படி நான் வந்து துரோகம் பண்ணுவேனா? நான் யார்கிட்டையும் நான் வந்து அப்படிலாம் வந்து எடுத்தெறிஞ்சு கூட பேச மாட்டேன். நான் எப்படி அவகிட்ட போய் அப்படிலாம் நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யோசிச்சு பார்க்காம என்னை வேறு நீ திட்டி விட்டில்லக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இவ்வளோ சொல்கிற நீ அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக கேட்குறாங்க.